அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்துடன் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நாம் அனைவரும் அறிவோம், இந்திய விடுதலைக்கு போராடி பல துன்பங்கள், சிறைவாசம் அடைந்தனர் பல தியாகிகள். ஆனாலும் கத்தியின்றி ரத்தமின்றி அண்ணல் காந்தியடிகள் மூலம் நமக்கு சுதந்திரம் கிடைத்தது. அப்படி நாட்டிற்காக போராடிய தலைவர்களுள் ஒருவரை பற்றி ஒரு சில வார்த்தைகள் கூற விழைகிறேன். வழக்கறிஞர், பேச்சாளர், தொழிற்சங்க தலைவர், சுதந்திர போராட்ட வீரர் என பன்முகத்தன்மையை பெற்றிருந்தவர் மற்றும் அரசியலில் உயர்ந்த ஒழுக்கம், நேர்மை மற்றும் பல ஆற்றல் நிறைந்தவரும், அன்பு, தைரியம், வெளிப்படையான குணமும் கொண்டவரும் இவரே யாவர். இந்த இவர் அவர்தான் செக்கிழுத்த செம்மல், கப்பலோட்டிய தமிழன் என்று பெரும் சிறப்பு பெயர் பெற்ற வ.உ. சிதம்பரனார் அவர்கள்தான். சிதம்பரனார் அவர்கள் 1872ஆம் ஆண்டு செப்டம்பர் 5ஆம் தேதி தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஒட்டபிராரம் என்ற ஊரில் உலகநாத பிள்ளை தாயார் பரமாயி அம்மளா மகனாக பிறந்தார். சிதம்பரனாருக்கு சிறு வயதிலேயே விடுதலை வீரர்களை பற்றி அறிந்திருந்ததனால் அவருக்கும் சுதந்திர உணர்வு ஏற்பட்டது. ஆரம்ப கல்வி, நடுநிலை கல்வி, உயர்கல்வி படித்து முடித்த அவரை ஆங்கிலேயர் கீழ் வேலை அமர்த்தியது அவருக்கு கசந்ததால் வழக்கறிஞர் படிப்பில் நாட்டம் ஏற்பட்டதால் சிறந்த வழக்கறிஞரின் பயிற்சியின் மூலம் பயின்று சன்னது பட்டம் பெற்றார். கூட்டுறவு இயக்கம், தொழிலாளர் இயக்கம், சுதேசி இயக்கம் என 3 இயக்கங்களில் கூடுதல் கவனம் செலுத்தினார். வழக்கறிஞர் பட்டம் பெற்றவர் முதலில் ஏழை மக்களின் நிலங்களை கைப்பற்றியும் அவர்களை அடிமைகளாக வைத்திருந்த ஜமீன்தார்களுக்கு எதிராக வாதாடி எல்லாவற்றிலும் நியாயங்களை பெற்று தந்தார். ஆங்கிலேயரின் அடக்குமுறையை எதிர்த்து போராடி அவர்களின் சட்டங்களை பற்றி மக்களிடையே வீர உரையாற்றினார். மேலும் மூவேந்தர்களிடையே வாணிபத்தில் மூலம் சேர்க்கப்பட்ட செல்வத்தை சுரண்டுவதை நெஞ்சு பொறுக்காத சிதம்பரனார் பிள்ளை வெள்ளை கொள்ளையனை விரட்டி அடிக்க வேண்டும் என்று குறிக்கோள் தோன்றியது. மேலும் பிரிட்டிஷ் ஸ்டீம் நாவிகேஷன் நிறுவனம் நம் நாட்டின் செல்வத்தை சுரண்டுவதே முக்கிய நோக்கம் என்பதை அறிந்து கொண்ட சிதம்பரனார் அவர்களது வாணிகத்தை ஒடுக்க தாமே தனியாக சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் நிறுவனத்தை தொடங்கினார். அந்த நோக்கத்தோடு வட இந்தியர்களிடம் உதவி கேட்க அவர்களின் உதவியோடு காலியோ, SS Lao என்ற இரு கப்பல்கள் வாங்கினார். வெகு சிறப்பாகவே வாணிபத்தில் முன்னேறினார். அதனை கண்ட பிரிட்டிஷ் நாவிகேஷன் நிறுவனத்திற்கு அச்சம் ஏற்பட்டது. அதனால் அவர்கள் தங்கள் கப்பலில் இலவசமாக பயணிக்கலாம் என்றும் பொருள்களின் மதிப்பை குறைத்தும் தங்கள் பக்கம் அனைவரையும் இழுத்து கொண்டது. அத்தகைய சலுகைகள் சிதம்பரனாரால் கொடுக்க இயலாத காரணத்தினாலும் பங்கு சந்தராரின் தொடர்ச்சியான அழுத்தமும் ஆங்கிலேயரின் எதிர்ப்பும் மற்றும் பல்லாயிரக்கணக்கான சுதேசி ஸ்ரீமினிவேகேஷன் படிப்படியாக சரிந்தது. அதோடு மட்டுமல்லாமல் ஆங்கிலேயரின் சூழ்நிலையால் பலவித குற்றங்கள் சுமத்தி அவருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை கிடைக்கச் செய்தனர். சிறையில் அவருக்கு பல கொடுமைகளை அளித்தனர். மாடு போல் செக்கிழுத்தல், கல்லுடைத்தல், இயந்திரத்தில் மாவுரைத்தல், நெசவு நெய்தல் போன்ற பல கொடுமைகளை கொடுத்தனர். இவை யாவற்றையும் ஏற்றது நம் நாடு சுதந்திரம் அடைய வேண்டும் என்பதற்காகவே. இறுதியில் உடல் நலம் குறைவால் நவம்பர் 18, 1936 அன்று இயற்கையை எய்தினார். வாழ்க அவர் புகழ்.